அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஐந்து பாடங்கள் அதனுடன் பயிற்சிகள் என தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். இதுவரை நூத்தி முப்பத்தி ஐந்து பாடங்களை நாம் கடந்து வந்துள்ளோம், பயிற்சிகளுடன் சேர்ந்து பார்த்துள்ளோம். இப்பொழுது நாம் நூத்தி முப்பத்தி ஆறாவது பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கிதாப் ஒரு மாணவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு கிதாப். அரபி இலக்கணத்தை மிகவும் இலகுவாக நம்மளுக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு கிதாப். இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் விளங்கி நன்கு விளங்கி பயிற்சியுடன் பார்க்கும் பொழுது இன்னும் நன்காக விளங்கும். அதை விளங்கி மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் அரபி மொழியை நாம் நன்கு தெரிந்து கொள்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்யட்டுமாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையின் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். லன் நாஃபியத்து லில் ஜின்சி, ஒரு ஜின்சிற்கே நஃபி செய்யக்கூடிய, ஒரு இனத்திற்கே இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. இந்த பாடத்தை ஜின்ஸ் என்றால் என்ன, அதற்கு நஃபி செய்வதென்றால் என்ன என்று பார்த்தோம். அது அமல் செய்ய வேண்டும் என்னென்றா என்ன என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் அமல் செய்யும். அந்த அமல் இந்த லாவும் செய்யும். அதற்கு சில சட்டங்கள் நிபந்தனைகளையும் பார்த்தோம். அந்த லாவுடைய இஸ்மு முலாஃப் முலாஃபிலிஹியாக வரும், இல்லாட்டி முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும், இல்லை என்றால் முலாஃபு இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்த ஒரு வார்த்தையாக வரும் என்று பார்த்தோம். இந்த மூன்றாக வரும் பொழுது முலாஃபு ஆக இஸ்மு, லாவுடைய இஸ்மு முலாஃபாக வந்தால் எப்படி படிக்க வேண்டும்? நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். அதே போல முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். இலாஃபத் இல்லாமல் இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்து வந்தால் அப்பொழுது எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அந்த அமல், அப்ப ஃபத்தஹை கொண்டு என்றால் ஃபத்தஹை கொண்டு நசபு செய்யப்பட்டால் ஃபத்தஹின் மீது மபனியாக படிக்க வேண்டும். யாவை கொண்டு என்றால் யாவை கொண்டு, கசரை கொண்டால் கசரை கொண்டு, அதன் எதன் மீது கொண்டு நசபு செய்யப்படுமோ அதை கொண்டு ந-, நசபு செய்யப்பட்ட நிலையில் மபுனியாக படிக்க வேண்டும். இதை பற்றி தெளிவான பாடங்களை நாம் கடந்த பாடத்தில் பஹஸ் முழு பஹஸையும் ஆய்வையும் நாம் படித்தோம், அதை தெரிந்து கொண்டோம். இன்னும் சில நிபந்தனைகளும் இருக்கின்றன என்பதை பார்த்தோம். என்ன நிபந்தனைகள்? இரண்டும் நக்கிராவாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனை. அதே போல் லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய ஹர்ஃப் வரக்கூடாது, பிலா என்ன ஏதாவது ஹர்ஃபோட ஜர்ரு வரக்கூடாது. அதே போல லா இன்னும் அதோட இஸ்முக்கு நடுவில் பிரிக்கக்கூடிய எந்த வார்த்தையும் வரக்கூடாது, இரண்டும் சேர்ந்துதான் வர வேண்டும் என்ற நிபந்தனைகளாம் பார்த்தோம். இந்த நிபந்தனைகள் ஒன்று போனால் அது என்ன செய்யாது, அமல் செய்யாது என்பதை எல்லாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்துடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள். இப்ப மூன்றாவது பயிற்சி, இஜ்அல் குல்ல இஸ்மின் மிம்மா யஅதி இஸ்மன் லிலா நாஃபியதி லில் ஜின்சி வ அல்ஹிக் பிஹி ஹபரன் முனாசிபன். ஒவ்வொரு இஸ்மையும் ஆக்கு, மிம்மா யஅதி வரக்கூடிய ஒன்றிலிருந்து, பின் வரக்கூடிய ஒ-, ஒன்றிலிருந்து, ஆஹ், ஒவ்வொரு இஸ்மையும் இஸ்மன் லிலான் நாஃபியதி லில் ஜின்சி, ஜின்சுக்கே நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த லாவுக்குரிய, அஹ், இஸ்மாக ஒவ்வொரு இஸ்மையும் பின்வரக்கூடிய இஸ்ம ஒன்றிலிருந்து ஒவ்வொரு இஸ்மையும் என்ன செய் ஆக்கு. ஸோ பின்னாடி வர ஒவ்வொரு இஸ்மையும் ஆஹ் லாவுடைய இஸ்மாக ஆக்கணுமா. எந்த லா? ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. சரியா? இப்போ ஜின்ஸ்னா ஒரு இனம், நம்ம முன்னாடியே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கோம். நம்ம ஜின்ஸ்னா அதுக்கு அர்த்தம் சொல்லணும்னு சொன்னோம். ஆனால் ஜின்ஸ்னே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, அதை மனனம் செஞ்சுக்கோங்க. அல்ஹிக் பிஹி இன்னும் சேர், அந்த இஸ்மை கொண்டு சேர் இணை, ஹபரன் முனாசிபன் தோதுவான ஹபரை இணை. இப்ப அதுக்கு என்ன செய்யணும், நம்ம தோதுவான ஹபரையும் என்ன செய்யணும், இணைக்க வேண்டும். சரியா? இப்ப வாருங்கள் பார்ப்போமா. அங்கேயே இதுக்கு லாவுடைய இஸ்மாக ஆக்கி ஒரு ஹபரை கொண்டு வந்து நம்ம என்ன செய்வோம், அதை அங்கேயே அதோடைய அர்த்தத்தையும் சேர்ந்து பார்த்து விடுவோம். சரியா? அப்ப பாருங்க, இப்ப லா முத்துக்கினன் அமலுஹு, இதுவெல்லாம் அங்க கொடுக்கப்பட்ட பயிற்சியில் கொடுக்கப்பட்ட கேள்வி. நம்ம அதை லா சேர்த்துட்டோம். லா சேர்த்துட்டு அதுக்கு ஒரு ஹபரும் பின்னாடி சேர்த்துட்டோம். எல்லாத்துலயும் அப்படிதான் பின்னாடி ஹபரும் சேர்த்து கொண்டு வந்துட்டோம். ஆரம்பத்துல லாவும் சொல்லி கொண்டு வந்துட்டோம். இப்ப நம்ம என்ன செய்யலாம், அர்த்தம் பார்க்கலாமா? இப்ப பாருங்க, லா முத்துகினன் அமலஹு மதுமூமுன், தன் வேலையில் உறுதியாக இருக்கக்கூடியவன், நன்கு தேர்ச்சி பெற்று உறுதியாக இருப்பவன் இல்லை மதுமூமன், இழிவு ஆக்கப்படுபவனாக இல்லை. அப்ப தன் வேலையில் உறுதியாக இருக்கக்கூடிய தேர்ச்சி பெற்ற எவனும் இல்லை மதுமூமன், இழிவாக்கப்பட்டவனாக. அப்ப எவனும் அப்படின்னு அர்த்தம், ஒருவனும் இல்லை. ஏன்னா ஜின்ஸுக்கு நாம என்னது நஃபி செய்யறதுல, அதனால அந்த மாதிரிதான் அர்த்தம் வைக்கணும். சரியா? அடுத்து பாருங்க ரெண்டாவது, லா லா அபா உஸ்ரத்தின் முஹ்மிலுன் ஃபி ஹக்கி அப்னாஇஹி. இப்ப உஸ்ரத் குடும்பத்தின் தந்தை, ஒரு குடும்ப தலைவர். அதான் சொல்றாங்க, எந்த ஒரு குடும்ப தந்தையும் இல்லை. முஹ்மிலுன் ஃபி ஹக்கி அப்னாஇஹி, தன் குழந்தைகளின் உரிமையில், ஹக்குனா உரிமை, அப்ப தன் குழந்தைகளின் உரிமையில் அலட்சியம் காட்டக்கூடியவராக குடும்பத்தின் எந்த தந்தையும் இல்லை. அடுத்து பாருங்க மூணாவது, லா ராயாத்தின் மர்ஃபூஆத்துன். அப்ப எந்த ஒரு கொடிகளும் உயர்த்தப்பட்டதாக இல்லை. அடுத்து பாருங்க, லா முஜித்தீன ஃபி அஅமாலிஹிம், அவர்களின் வேலைகளிலே முயற்சி செய்வார்களே அத்தகைய எவர்களும், முயற்சி செய்யக்கூடிய எவர்களும் இல்லை. மன்பூதூன, ஒதுக்கப்படக்கூடியவர்களாக இல்லை. அடுத்து லா சானிஅ மஅரூஃபின் மக்ரூஹுன், நற்காரியத்தை செய்யக்கூடிய எவரும் மக்ரூஹுன் வெறுக்கப்படக்கூடியவர்களாக இல்லை. அடுத்து பாருங்க, லா சதீகைனி முத்தபாகிலானி, எந்த இரண்டு நண்பரும் இல்லை. எந்த இரண்டு நண்பரும் நண்பர்களும் ஒருவரை ஒருவர் முத்தபாகிலான ஒருவரை ஒருவர் வெறுக்கக்கூடியவர்களாக இல்லை. ரெண்டு எந்த ஒரு ரெண்டு நண்பரும் ஒருவரை ஒருவர் வெறுக்கக்கூடியவர்களாக இல்லை. அடுத்து பாருங்க, லா மிஸ்பாஹ மக்சூருன், எந்த ஒரு விளக்கும் உடைக்கப்பட்டதாக இல்லை. லா பாரன் பி வாலிதைஹி, தன் பெற்றோர்களை கொண்டு நல்லது செய்யக்கூடிய எவரும் நல் நல்ல நல்லதை செய்யக்கூடிய ஒருவரும் ஷகியுன் துர்பாக்கியசாலியாக இல்லை.
லா தா ஃபதுலின் மக்ரூஹுன், சிறப்புடையவர் எவரும் மக்ரூஹுன் வெறுக்கப்படக்கூடியவர்களாக இல்லை. சரியா? இப்ப எல்லாத்துக்கும் அர்த்தம் வச்சாச்சு. லா நுழைக்க சொன்னாங்க, லா நுழைச்சாச்சு. அதுக்கு தோதுவான ஹவ ஹபர் கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. அதன்படி நம்ம என்ன செஞ்சாச்சு, நம்ம இந்த பயிற்சியை முடிச்சாச்சு. வாருங்கள், இப்பொழுது அடுத்த பயிற்சி நான்காவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப நான்காவது பயிற்சியில் என்ன சொல்றாங்க பாருங்க. நான்காவது பயிற்சி, ல இஸ்மன் லினா லிலான் நாஃபியத்தில் ஜின்சி, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லாவுக்கு இஸ்மை வை. இங்க எங்கேயுமே இஸ்ம கொடுக்கல, நம்ம தான் வைக்கணும். சரியா? எல்லாத்துலயும் என்ன செஞ்சிருக்காங்க, லைன் தான் கேப் கொடுத்துருக்காங்க, அங்க நம்ம வைக்கணுமா? சரியா? அப்ப ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுக்கு இஸ்மை வை ஃபில் அமாக்கினில் ஹாலியத்தி, காலியான இடங்களிலே, காலியான இடங்கள் கொடுத்துருக்காங்களே அந்த காலியான இடங்களிலே வபையின் நௌஅ இஅராபிஹி அவு பினாஇஹி, இன்னும் அந்த இஸ்மோடைய ஏராபின் வகையை, அது ஜிஸ்மா இல்ல நசபா இல்லாட்டி ரஃபா என்ற அந்த இஸ்மோடைய ஏராபுடைய வகையை விளக்கு, அவு பினாஇஹி அல்லது அந்த இஸ்மோடைய பினாவுடைய விளக்கை, அப்போ ஃபத்தஹின் மீது மப்னியா, கஸ்ரின் மீது மப்னியா, லம்மின் மீது மப்னியா என்ற அந்த பினாவுடைய வகை, முஅரபா இருந்தா முஅரபுடைய வகை, மப்னியா இருந்தா மப்னியோடைய வகை, அந்த பினாவுடைய வகை வகையை விளக்கு. மா இஸ்தீஃபாஇ அன்வாஇல் இஸ்மி, இஸ்மோடைய அனைத்து வகைகளையும் பரிபூர்ணப்படுத்துவதுடன், இப்ப அனைத்து வகைகளையும் கொண்டு ஒரே வகையை கொண்டு வரக்கூடாது. இஸ்மு மூணு வகையில வரும் படிச்சிருக்கோம். முலாஃபா வரும், முலாஃபுக்கு ஒப்பானதா வரும், இல்ல இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டதா வரும். இந்த மூணு வகையை என்ன செய்யணும், மாத்தி மாத்தி கொண்டு வரணும். அதான் சொல்றாங்க, இஸ்மோடைய அனைத்து வகைகளையும் பரிபூர்ணப்படுத்துவதுடன் நீ இந்த மேல சொன்ன அந்த அனைத்தையும் செய்யின்றாங்க. சரியா? இப்போ வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவோம், கொண்டு வருவோம். அதே போல நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த காலியான இடங்களை நிரப்பி விட்டு பதிலையும் அவங்க சொன்ன அந்த விளக்கத்தையும் நாம் கொடுத்து விடுவோம். இப்ப பாருங்க, நான்காவது பயிற்சி, இதான் நான்காவது பயிற்சி. இப்ப பாருங்க, முன்னாடி முதலாவது என்ன கொடுத்திருக்காங்க, முதலாவது லா ஜலீசுன். அப்ப லா ஜலீச அஃலலுல் கிதாபி. அப்ப இங்க என்ன வரும்னா மினல் கிதாபி என்று வர வேண்டும். அப்போதுதான் வாசகம் சரியானதாக வரும். சரியா? அப்ப மினல் கிதாபி. சரியா? அப்ப லா ஜலீச எந்த ஒரு தோழனும் இல்லை. அஃலலு லா ஜலீச அஃலலு மினல் கிதாபி புத்தகத்தை விட சிறந்ததாக இல்லை. புத்தகத்தை விட சிறந்ததாக எந்த ஒரு தோழனும் இல்லை. அப்ப கேப்ப நிரப்ப சொல்லிட்டாங்க. நம்ம ஜலீசன் என்ன செஞ்சிட்டோம், நிரப்பிட்டோமா? அப்ப இது எந்த வகை அப்படின்னு விளக்க சொன்னாங்கல்ல. இந்த ஜலீஸ் என்னது, எதுலயும் நம்ம இலாஃபத்தோட கொண்டு வரல, தனிப்பிட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். அப்ப இது ஒரு இஸ்முலா. இந்த ஜலீஸ் என்பது லாவுடைய இஸ்மாகும். சரியா? முஃப்ரதுன் தனிப்பிக்கப்பட்டதா இருக்கும், இலாஃபத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்டதா இருக்கும். நான் சொல்லியிருக்கோம் பாடம் ஆரம்பத்துல இருந்தே முஃப்ரதுனா என்ன அர்த்தம் வைக்கணும், ஒருமைன்னு அர்த்தம் வைக்கக்கூடாது, ஆஹ் இலாஃபத்துன்னு தனிப்பிக்கப்பட்டதா இருக்கும்னு அர்த்தம் வைக்கணும். ஃபஹுவ மப்னியுன் அலல் ஃபதஹி. அப்ப இது ஏராபா பினாவான்னு கேட்டாங்க. அப்போ மப்னின்னு சொல்லிட்டோம். மப்னியில எந்த வகை, ஃபதஹா கசரின் மீது மப்னியா லம்மின் மீது மப்னியான்னு அதையும் சொல்லிட்டோம். ஃபதஹின் மீது மப்னி. சரி, அப்போ இது ஃபதஹின் மீது மப்னியாகும். அப்ப தனிப்பித்து வந்தால் முஃப்ரதாக வந்தாலே என்ன சொல்லியிருக்கோம், அது மப்னியா தான் இருக்கும்னு சொல்லிட்டோம். அது எந்த மீது மப்னியா இருக்கு, ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல இருக்கு. இப்ப லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, அதனால நசபுடைய இடத்துல இருக்கக்கூடிய ஃபதஹின் மீது மப்னியாகும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, லா மா ஃபின் நஹ்ரி, நதியிலே தண்ணீரே இல்லை, எந்த தண்ணீரும் இல்லை, நதியிலே எந்த தண்ணீரும் இல்லை. அப்ப இதுலயும் நம்ம இலாஃபத்து செய்யல, தனிப்பித்து தான் கொண்டு வந்திருக்கோம். இஸ்முனா இஸ்முலா, லாவுடைய இஸ்மாகும் முஃப்ரதும் இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டதா இருக்கும். ஃபஹுவ, எனவே அந்த இஸ்மாகிற லாவுடைய இஸ்மாகிறது மப்னியுன் அலல் ஃபதஹி ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்புடைய இடத்துல ஃபதஹின் மீது மப்னியாகும். இப்ப மா என்ன செஞ்சோம், ஃபத்தஹ் வச்சு தானே படிச்சோம். அப்ப எந்த வகைன்னு கேட்டாங்க, ஃபத்தஹுடைய ஃபத்தஹின் மீது மப்னின்ற அந்த வகை அதையும் குறிப்பிட்டாச்சு. அடுத்து பாருங்க, லா ஹாசிதைனி மஹ்பூபானி, பொறாமை கொள்ளக்கூடிய இருவர், இருவருக்கு ஒருவருக்கு ஒருவர் பிரியம் கொள்ளப்படக்கூடியவர்களாக இல்லை. அப்போ ஒருவருக்கு ஒருவர் பிரியப்படக்கூடியவர்களாக இல்லை. அப்ப ஹாசிதைனின்னு என்ன செஞ்சிட்டோம், தனிப்பித்து தான் கொண்டு இருக்கோம், இலாஃபத்து இல்லாம தனிப்பித்து தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்போ இஸ்முல்லா ஹாசிதைனின்றது லாவுடைய இஸ்மாகும், முஃப்ரதுன் இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டதா இருக்கும். ஃபஹுவ மப்னியுன் அலல் யா. அப்ப தனிப்பித்து வந்தாலே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மப்னியா தான் நம்ம படிக்கணும்னு பாடத்துல படிச்சோம்ல. அப்ப மப்னியுன் அல் யா, அது எந்த வகை, யாவின் மீது மப்னியாகும். அப்ப ஹாசிதைனின்னு என்ன செஞ்சோம், இந்த யா யாதான் என்னது நசபு, நம்ம எதை சென்று எந்த அடையாளத்தை கொண்டு நாம் நசபு செய்வோமோ அதன் மீதே மப்னியாக்க வேண்டும் என்று நம்மளுக்கு சொன்னாங்க. இப்போ இது முச முசன்னா, இருமையை அறிவிக்கக்கூடிய ஹாசிதைனி, இரண்டு பொறாமைக்காரர்கள் என்று இருமையை அறிவிக்கக்கூடிய வார்த்தை. அதற்கு நம்ம நசபுடைய ஹாலத்துல அடையாளமா யாதான் கொடுப்போம். இங்க யாதான் கொடுத்திருக்கோம், அதன் மீதே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மப்னியாக்கியிருக்கோம். அதான் சொல்றாங்க மப்னியுன் அலல் யா ஃபி மஹல்லி நஸ்பி, நசபுடைய இடத்துல யாவின் மீது மப்னியாகும். என்ன என்ன நிச்சயமாக அந்த லாவுடைய இஸ்மாகிறது முசன்னன், இரட்டிப்பாக்கப்பட்டதா இருக்கிறது. அதனால முசன்னானா அதுக்கு யாவை கொண்டுதான் அடையாளமா கொடுப்போம், அதன் மீது மப்னியாக்கியிருக்கோம். லா முஜ்தஹிதீன ஹாயிபூன. அப்ப முஜ்தஹிதீன, முஜ்தஹிதீன்னா முயற்சி செய்யக்கூடியவர்கள். இப்ப முயற்சி செய்யக்கூடியவர்கள் எவரும் தோல்வி அடைவர்களாக இல்லை. இப்ப இஸ்முல்லா முஜ்தஹிதீன் என்பது லாவுடைய இஸ்மாகும். முஃப்ரதுன் இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டதா இருக்கும் இந்த இஸ்ம் என்பது. ஃபஹுவ மப்னியுன் அலல் யாஇ. அப்போ முவரவ மபனியா, அப்போ மப்னியில எந்த வகை, யாவின் மீது மப்னியாகும். ஆயா இது வந்து ஜம்மு முதக்கர் சாலிம், இதுக்கும் நசபுக்கு அடையாளமா யா கொடுப்போம். அப்ப என்ன அடையாளமோ அதன் மீது மப்னியாக்கணும். அதனால் யாவின் மீது மப்னி. சரி, அப்ப யாவின் மீது மப்னி ஃபி மஹல்லி நஸ்பி, நசபுடைய இடத்துல யாவின் மீது மப்னியாகும். என்ன ஏனென்றால் நிச்சயமாக அந்த லாவுடைய இஸ்மாகிறது ஜம்முன் முதக்கரும் சாலிமுன், ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது. ஜம்மு முதக்கர் சாலிம்னா நம்ம முன்ன பல தடவை சொல்லிட்டோம், ஒருமையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம கடைசியில வாவணும், கடைசியில மட்டும் நம்ம மாற்றம் கொண்டு வந்தால் அது என்னது, ஆஹ் பன்மை ஆண்பால், அதே போல் சாலிமானதாக இருக்கும். அதை ஜம்மு முதக்கர் சாலிமுக்கு அடையாளமா நசபுடைய அடையாளமா யாதான் கொடுப்போம், அந்த யாவின் மீது மபுனியாக வந்துள்ளது. சரியா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க, லா அஃபீஃபத நஃப்ஸின் ஃபகீரத்துன். அப்ப லா அஃபீஃபத நஃப்ஸின் ஃபகீரத்துன். அப்ப அஃபீஃபத் என்றால் நஃப்ஸில் தன்னடக்கம் அப்படின்னு சொல்லலாம். நஃப்ஸுனா உள்ளத்தில் பத்தினி தரமுடியவர்கள் எவரும் என்னவாக இல்லை, ஃபகீரத்துன் ஏழையாக இல்லை. அப்ப தன்னடக்கம் உள்ளவர்கள், அதாவது ஆஹ் என்ன சொல்லலாம், எதுவுமே அதாவது உள்ளத்தில் மற்றவர்களின் பக்கம் எதுவுமே தேவையில்லாமல், மற்றவர்களின் பக்கம் இருப்பது தேவைப்படாமல் தன்னடக்கமாக வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட எந்த ஒரு பெண்ணும் ஃபகீரத்துன் என்னவாக இல்லை, ஏழையாக இல்லை. அப்ப இந்த அஃபீஃபத் என்பது இஸ்முலா, லாவுடைய இஸ்மாகும். முலாஃபுன், அப்ப இது முலாஃபாக வந்திருக்கும். முலாஃப் முலாஃப் இலைஹி தானே கொண்டு வந்திருக்கோம். அப்ப அஃபீஃபத் என்ற இந்த இஸ்மு முலாஃபாக இருக்கிறது. முலாஃபுன் வஃபஹு முஅரபுன், இன்னும் அந்த லாவுடைய இஸ்மாகிறது முஅரபுன், முஅரபாக இருக்கிறது. இப்போ இலாஃபத்தாக இருந்தாலோ இல்லாட்டி இலாஃபத்துக்கு ஒப்பானதாக முலாஃபாகவோ முலாஃபுக்கு ஒப்பானதாகவோ இருந்தால் அது முஅரப் தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இது முஅரபாக தான் இருக்கிறது. முஅரப்ல எந்த வகை? மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். லாவுடைய இஸ்முக்கு நசபு தான். வாலா மத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த லாவுடைய இஸ்மின் நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்தஹாவாகும். இப்போ வெளிப்படையான ஃபத்தஹா தானே கொடுத்தோம், அதுதான் என்னது அடையாளம். லா லைஃபன் கல்புஹு, அப்ப லா லைஃபன் பலகீனமான எவரும் இல்லை. கல்புஹு அவருடைய உள்ளம் பலகீனமாக இருக்குமே அத்தகைய ஒருவரும் இல்லை. ஷுஜாஉன் வீரமானவனாக இல்லை. உள்ளம் பலகீனமாக இருக்க எவரும் வீரமானவனாக இல்லை. அப்ப இது வந்து லா இஸ்முலா, லாவுக்கு லாவுடைய இஸ்மு தான் இந்த லைஃபன் என்பது. ஷபீஹுன் பில் முலாஃபி, முலாஃபை கொண்டு ஒப்பானதா இருக்கும். முலாஃப் முலாஃபை இல்லாட்டும் இது என்ன செய்யுது, ஒரு இஸ்மு இன்னொன்று இஸ்மோட தொடர்புல இருக்குல்ல. அப்ப இந்த லைஃப் தான் என்ன செஞ்சிருக்கு, கல்புக்கு ஆஹ் அமல் செஞ்சிருக்கு. எப்படி ஒரு இஸ்மு ஒரு இஸ்முக்கு இலாஃபத்துல முலாஃப் முலாஃபு இலைஹிக்கு அமல் செய்தோ, இங்கேயும் ஒரு இஸ்மு ஒரு இஸ்முக்கு அமல் செஞ்சிருக்கு. அப்ப முன்னாடியே பார்த்துருக்கோம் மக்கா ஷபீஹும் பி முலாஃப் என்றால், அப்ப இது ஷபீஹும் பி முலாஃபாக இருக்கிறது. இப்ப முலாஃபு ஷபீஹும் பின் முலாஃப் ரெண்டுத்துக்கும் என்னதான் முஅரப் தானே. அதான் சொல்றாங்க ஃபஹுவ, இந்த லாவோட இஸ்மாகிறது முஅரபுன் முஅரபாக இருக்கிறது. முஅரப்ல எந்த வகை? மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கிறது. ஏன்னா லாவுடைய இஸ்முக்கு நசபு தான். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் இந்த லாவுடைய இஸ்மின் நசபுடைய அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்தஹாவாகும். இந்த கொடுத்துருக்குல்ல, இதுதான் வெளிப்படையான ஃபத்தஹா, அதுதான் அடையாளம். அடுத்து பாருங்க, லா முத்தபாகிலைனி யல்தகியானி. அப்ப முத்தபாகிலைன்னா ஒருவரை ஒருவர் வெறுப்பது. அப்ப ஒருவரை ஒருவர் வெறுக்கக்கூடிய அந்த வெறுக்கக்கூடிய இருவர் எல்தகியானி சந்திப்பவர்களாக இல்லை. எந்த வெறுக்கக்கூடிய இருவரும் ஆஹ் சந்திக்கக்கூடியவர்களாக இல்லை. அப்ப இந்த முத்தபாகிலைன் என்பது இஸ்முல்லா லாவுடைய இஸ்மாகும். முஃப்ரதுன் தனிப்பிக்கப்பட்டதாய் இருக்கும், இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டதாய் இருக்கும். அப்போ தனிப்பித்து வந்தாலே அது என்னதான், மப்னி தானே. ஃபஹுவ மப்னியுன், எனவே அது இந்த லாவுடைய இஸ்ம் என்பது மப்னியுன் அலல் யா, யாவின் மீது மப்னியாகும். ஏன் யாவின் மீது மகனி? முத்தபாகி லைனி முசன்னாவாகும். தஸ்னியாவான வார்த்தை இருவரை அறிவிக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா அதுக்கு நசபுடைய ஹாலத்துல யாத அடையாளமா கொடுப்போம். அது என்ன அடையாளம் கொடுக்குறோமோ அதன் மீது மபுனியாக்கணும். அதனால் இது யாவின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பி, நஸ்புடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப ஏன் நஸ்புடைய இடத்துல? லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, அதான் நசபுடைய இடத்துல. என்ன ஏனென்றால் நிச்சயமாக லாவுடைய இஸ்மாகிறது முசன்னன், இரட்டிப்பாக்கப்பட்டதா இருக்கிறது. அடுத்து பாருங்க, லா ஹாயினாத்தி. அப்ப ஹாயினாத்தி ஹாயினாத்தின் படிக்கணும். இங்க கசர் கொடுத்துருக்கு, சரியா? அப்ப ஹாயினாத்தின் அஸ்வாஜஹுன்ன, அப்ப தங்கள் கணவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய எந்த பெண்களும் ஆஹ் எப்படி இல்லை, முஹ்தரமாத்துன் மதிக்கப்படக்கூடியவர்களாக இல்லை. தன் கணவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய எந்த பெண்ணும், மோசடி செய்யக்கூடிய எந்த பெண்களும் மதிக்கப்படுபவர்களாக இல்லை. இப்ப ஹாயினாத்தின் பாருங்க, அஸ்வாஜஹுன்னாக்கு என்ன செஞ்சிருக்கா? அமல் செஞ்சிருக்கா. அப்ப இது என்னது? இதனுடன் என்னவாக இருக்கிறது? தொடர்புல இருக்குது. இப்ப இந்த இஸ்மு இந்த இஸ்முக்கு தொடர்புல இருக்கனால முலாஃபுக்கு ஒப்பானது. ஓகேவா? இல்லாட்டி இப்படி படிக்கணும். இங்க உள்ளதை போல லா ஹாயினாத்தி அஸ்வாஜிஹின்ன முலாஃப் முலாஃபிலிஹியாவே படிக்கலாம். அப்ப லா ஹாயினாத்தி அஸ்வாஜிஹின்ன, தங்கள் கணவர்களுக்கு மோசடி செய்யக்கூடிய துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் எந்த பெண்களும் சங்கையாக்கப்படுபவர்களாக மதிக்கப்படுபவர்களாக இல்லை. இப்ப இந்த ஹாயினாத்தி அஸ்வாஜிஹின்ன, அப்ப என்னது? முலாஃப் முலாஃபிலிஹியாவே படிக்கலாம், சரியா? இஸ்முலா. அப்ப ஹாயினாத்தின்றது லாவுடைய இஸ்மாகும், முலாஃபுன் முலாஃப் ஆகும், அஸ்வாஜின்றது முலாஃபிலிஹி, சரியா? ஹாயினாத்தின்றது முலாஃபாக இருக்கிறது. அப்போ முஅரபுன் முஅரபாக இருக்கிறது. முலாஃபா இருந்தாலும் அது முஅரப் தானே. முலாஃபாகவோ முலாஃபுக்கு ஒப்பானதாக இருந்தால் முலா முஅரப் தான். அதனால இது முஅரபாக இருக்கிறது. அப்ப முஅரப் படி முன்னாடியே விளக்கம் சொல்லியிருக்கோம். மபனினா அதனுடைய கடைசி மாறாது. முன்னாடி ஆமில் மாறுவதை கொண்டு இந்த கடைசி எதுவுமே மாறாது. மா மாறபுனா ஆமிலோடைய கடை ஆமில் மாறுவதை கொண்டு இந்த வார்த்தையுடைய கடைசி மாறும். இப்போ இது மாரபாகும். மாரபுல நிறைய வகை இருக்கு. நசபு, ஜர்ரு, ஜஸ்மு. அதுல எந்த வகை? மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, ஆஹ் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இந்த லாவுடைய இஸ்மின் நசபின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து, கஸ்ராவாகும். இந்த கஸ்ரா கொடுத்துருக்குல, இதுதான் அடையாளமாகும். ஏன்னகும் ஏனென்றால் நிச்சயமாக இந்த லாவுடைய இஸ்மாகிறது ஜம் உன் முஅன்னசுன் சாலிமுன், அப்ப பெண்பால் பன்மை சாலிமான பெண்பால் பன்மை. இப்ப சாலிமான பெண்பால்னா ஆஹ் ஒருமையில் எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் மாற்றத்தை கொண்டு வந்தால் அது சாலிமான பன்மை. அதற்கு அதே முஅன்னஸ் பெண்பாலாக இருந்தால் அதுக்கு நசபுடைய காலத்தில் கசர் தான் கொடுப்போம் அடையாளமாக. அதனால்தான் கசர் வந்துச்சுன்னு சொல்றேன். சரியா? இப்ப இந்த பயிற்சி முடிந்து விட்டது.
அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.